aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது பர்கூரில் கண்ணண்டஹள்ளி பகுதிக்கு வருகை புரிந்து அப்பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெப்பாளம்பட்டியை தொடர்ந்து தற்போது கண்ணண்டஹள்ளி பகுதிக்கு புரட்சித்தாய் chinnamma அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். சாதி மத வேறுபாடின்றி, கட்சி பாகுபாடின்றி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள். இன்று காலை முதலே krishnagiri யில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் வருகை புரிந்து அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து சேத விவரங்களை பார்வையிட்டு கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது பர்கூர் கண்ணண்டஹள்ளி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் chinnamma அவர்கள் கண்ணண்டஹள்ளி பகுதிக்கு வருகை புரிந்து நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில வெள்ளத்தினால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது?
krishnagiri மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்ணண்டஹள்ளி பகுதியில் பெருமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான குடியிருப்புகளில் வெள்ள நீர் புகுந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களும் மழை நீரால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது. பல ஆயிரம் ஏக்கர் விவசாயங்களும் கூட பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் அந்த பாதிக்கப்பட்ட கண்ணண்டகல்லி பகுதிக்கு புரட்சி தாய் chinnamma அவர்கள் வருகை தந்து அந்த பகுதி மக்களுடைய அந்த பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்தாக அந்த பகுதியில் வெள்ள பாதிப்புகளை குறித்து நேரடியாக பார்வையிட்ட aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் chinnamma அவர்கள் அந்த கண்ணண்டகல்லி பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பல்வேறு நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். வேஷ்டி, சேலைகள், போர்வை, அரிசி மற்றும் சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவைகளை வழங்கி வரக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் chinnamma அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு அந்த பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நேரடியாகவே கேட்டறிந்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் புரட்சி தாய் chinnamma அவர்களிடம் நிவாரணப் பொருட்களை வாங்கிவிட்டு அவர்கள் நெகிழ்ச்சியுடன் aiadmk பொதுச் செயலர் புரட்சி தாய் chinnamma அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் திமுக அரசு சார்பில் யாரும் வருகை தராத நிலையில் அதிகாரிகளும் யாரும் எட்டி கூட பார்க்காத ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த கண்ணண்டகல்லி பகுதியில் நேரடியாக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் chinnamma அவர்கள் மட்டும் தற்பொழுது வருகை தந்து எங்களுடைய பாதிப்பு குறித்து கேட்டறிந்ததோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்திலும் சரி, தற்பொழுது krishnagiri மாவட்டத்திலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான தலைவராக, தமிழக மக்களுடைய ஏழை எளிய மக்களின் பெண்களின் மக்களின் முதலமைச்சராக முதல்வராக இருந்து ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிவாரணப் பொருட்களை வழங்கி வருவதோடு அவர்களுக்கான உதவிகளையும் அவர்களுக்கான ஆறுதல்களையும் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தமிழக மக்கள் தான் என் மக்கள், மக்களுக்காக நான், மக்களால் நான் என்ற வாழ்ந்த அஇஅ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி aiadmk பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்களும் செல்லும் இடங்களில் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கான ஆறுதல்களை வழங்கி வருவதோடு ஜாதி மத வேறுபாடு இன்றி அதே போன்று அனைத்து தரப்பு மக்களுக்கான பாதிப்புகளை உணர்ந்து அவர்களுக்கான ஆறுதல்களை தெரிவித்து அவர்களுடைய கோரி கோரிக்கைகளை தாயுள்ளத்தோடு கேட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் கூட பார்க்க முடிகிறது. கண்ணண்டஹள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களை நேரடியாக சந்தித்து அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய தொழிலாளர்கள் எல்லாம் கனமழையால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகி வாழ்வாதாரம் இழந்து ஐந்து நாட்களாக வேலைக்கு கூட செல்லாமல் தவித்து வரக்கூடிய ஒரு சூழலை நேரடியாக கேட்டறிந்தார். அதன் பின்பாக அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கக்கூடிய aiadmk பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் நேரடியாக விவசாய பகுதிகள் எல்லாம் நேரடியாக சென்று பார்வையிட்டார்கள். அதே போன்று ஏற்கனவே இந்த வாகனங்களை இழந்து தவித்து வரக்கூடிய வாகன உரிமையாளர்களை பார்த்தார்கள். அதே போன்று இருளர் சமூக மக்கள் வீடுகளை இழந்து தவித்த போது அவர்களை நேரடியாக சென்று அவர்களுக்கான உதவிகளை வழங்கினார்கள். இப்படியாக தமிழகத்தில் உள்ள இந்த பகுதியில் மக்களுக்கான பிரச்சனை எங்கு எழுந்தாலும் அது முதல் குரலாக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்களுடைய குரலாக தான் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக தற்போது வாழ்ந்து அவர்களுக்கான உதவி செய்யக்கூடிய ஒரு தலைவராக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் இந்த மழைக்காலங்களால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்கனவே திண்டிவனம், அதே போன்று திண்டிவனம் தாலுகா, மயிலம் தாலுகா, அதே போன்று மரக்காணம் பகுதி, விழுப்புரம் மாந விழுப்புரம் நகராட்சி பகுதி என அனைத்து பகுதிகளுக்கும் சென்று ஒவ்வொரு தெருக்களிலும் வீதி வீதியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏனென்றால் அந்த பகுதியிலெல்லாம் வாகனங்கள் செல்ல முடியாத சூழலிலும் அந்த பகுதிகளுக்கு சென்று அந்த மக்களுக்கான உதவிகளை, நிவாரணப் பொருட்களை வழங்கி அவர்களுக்கான ஆறுதல் தெரிவித்து வந்தார். அதே போன்றுதான் krishnagiri மாவட்ட பகுதியிலும் ஒவ்வொரு ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி, அதே போன்று தற்பொழுது பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளிலும் நேரடியாக ஒவ்வொரு குக்கிராமங்களிலும் கூட பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அந்த பகுதி மக்களுக்கான தேவைகளை கேட்டறிந்து அவர்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அதே போன்று திமுக அரசின் அவலங்களால் மக்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலையை ஒவ்வொரு மக்களும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்களிடம் கூறும்போது தெரிகிறது. அந்த அளவிற்கான திமுக அரசினுடைய நீர் மேலாண்மையின் தவறுதலான நீர் மேலாண்மையால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை விழுப்புரம் மற்றும் krishnagiri மாவட்டம், கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் சந்தித்திருக்கிறது என்பதை aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் கூறியதாக செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். இப்படியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் குரலாக, தமிழக மக்களுக்கான தலைவராக, ஏழை எளிய பெண்கள் பெண்களுக்கான முதல்வராக, மக்-, மக்கள் மனதில் நிற்கக்கூடிய முதல்ல முதல்வராக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma நின்று அவர்களுக்கான ஒரு பிரச்சனை என்றவுடன் ஓ-, ஓடோடி வந்து உதவிகளை வழங்கி வருகிறார் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் என்று ஒவ்வொரு பொதுமக்களும் தெரிவிக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சியான நிகழ்வுகளை கூட நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க, தொடர்ந்து பேசலாம். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் krishnagiri மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கண்ணண்டஹள்ளி பகுதியில் தற்போது நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.